இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 36க்கு 57 அடின்ற சைஸோடு இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் கேட்டுக்கான ஆப்ஷன் தான். ஸோ நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய கேட்டு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன கேட்டுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போதுமே கார் பார்க்கிங்க்கு ஒரு பெரிய கேட்டும், அதுக்கு பக்கத்தில் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அடிக்கடி ஒரு டூ வீலரோ இல்லை நடந்து போகிறதுக்கோ ஒரு சின்ன கேட்டு பிளான் பண்ணிங்கன்னா ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். அது போக ஒரு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா லான் ஏரியாவை பிளான் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் நடுவில் ஒரு சின்னதான லான் ஏரியா, ஒரு கார்டன் ஸ்பேஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சின்ன சின்னதான செடியெல்லாம் பிளான் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா தாங்க. பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12 அடிக்கு 23 அடின்ற சைஸோட இருக்குது. ஸோ அகலம் 12 அடி, லென்த் வந்து நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லென்த் இருக்குது. டூ வீலர் பார்க் பண்ணுறதுக்கு இன்னும் கூட கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த மெயின் டோரோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு சர்க்குலர், ஒரு செமி சர்க்குலர் டைப் மாதிரியான ஸ்டெப்பில் வந்து கிளைம் பண்ணி மேலே போகிற மாதிரியான ஆப்ஷன். அண்ட் டோர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கிராஸ் டைப் மாதிரியான டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு மெயின் டோர் என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ நார்மலாக ஒரு ஹாரிசான்டல் டைப் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டைப்பில் இருக்குது. ஸோ என்ட்ரு ஆகணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஸ்டேர் கேஸ்க்கான ஆப்ஷன் இருக்குது. இது ஒரு டியூப்ளெக்ஸ் வீட்டோட பிளான் தான். ஸோ இந்த ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி கிளாக் வைஸில் கிளைம் பண்ணி போகிற மாதிரியான ஆப்ஷன். இந்த லேண்டிங்க்கு கீழே வந்து ஒரு காமன் டாய்லெட்டுக்கான ஆப்ஷன் 7 அடிக்கு 5 அடின்ற சைஸோடு இருக்குது. ஸோ இந்த லிவிங் ஹால்லேருந்து இந்த காமன் டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லான் ஸ்பேஸ்லேருந்து இந்த இடத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான சின்ன சின்னதான ஒரு டிராயிங் ரூம்னு கொடுக்கும்போது அந்த இடத்துல ஒரு கெஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை சின்னதான ஒரு ஆஃபீஸ் ஒர்க்குக்கு யாராச்சும் வராங்க, இல்லை ஒரு சின்ன மீட்டப் மாதிரி பண்ணணுன்னா இந்த மாதிரியான ஒரு சின்ன லிவிங் ஹால் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல வந்து டோருக்கான ஆப்ஷன் கொடுத்துருங்க. இந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே மட்டும் ஆக்சஸ் பண்ணுற மாதிரியான வியூவாக இருக்கும். இல்லை டைரக்ட் ஓப்பனிங் கொடுத்துட்டிங்கன்னா வந்து நம்மளுக்கு ஒரு ப்ரைவசி இல்லாமல் இருக்கும் லிவிங் ஹாலுக்கு. ஸோ இப்படி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்தோம்னா நல்லாவே ஸ்பேஷியஸான லென்த்தியரான ஒரு லிவிங் ஹால் 25 அடிக்கு 12 அடின்ற சைஸோடு இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து டைனிங்க்கான ஸ்பேஸும் இருக்குது. அது கூடவே லிவிங் ஹாலுக்கான பிளானுமே இங்கே நம்ம பண்ணிக்கலாம். அது போக கிச்சன் பார்த்திங்கன்னா 8 அடிக்கு 12 அடின்ற சைஸில் நல்லாவே லென்த்தியரான ஒரு கிச்சன் தான் இது. வித் ஹெல் டைப் ஸ்லாபோடு இருக்குது. இங்கே கேஸ் ஸ்டவ்க்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். இங்கே வந்து சிங்க்குக்கான ஆப்ஷன் கொடுத்துட்டு கிரைண்டரோ மிக்சியோ இதெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த இடத்த வந்து கம்ப்ளீட்டாக பிளான் பண்ணிக்கலாம். அண்ட் ஃப்ரிட்ஜுக்கான ஆப்ஷனும் இங்கே கொடுத்துக்கலாம். இந்த லிவிங் ஹால் ஸ்பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்குது. 14 அடிக்கு 14.5ன்ற சைஸோடு இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம இங்கே வந்து வார்ட்ரோப்க்கு பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து வார்ட்ரோப் பிளான் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல விண்டோக்கான ஆப்ஷன் இருக்கனால அங்கே பிளான் பண்ண முடியாது. இந்த இடத்துல பிளான் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் 8 அடிக்கு 4.5 அடின்ற சைஸோடு இருக்குது. இது கூட நல்ல கன்வீனியண்ட்டான பெரிய சைஸுக்கான ஒரு பாத்ரூம் ஆப்ஷன் தான். அடுத்ததாக இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் 14க்கு 14.5ன்ற சைஸில் நல்லாவே கன்வீனியண்ட்டான பெரிய சைஸஸான பெட்ரூம்க்கான ஆப்ஷன் தான் இங்கே இருக்கிறது இந்த வீட்டோட பிளானில். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம் 8 அடிக்கு 4 அடின்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த சைஸுக்கு வந்து பிளான் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே வந்து ஒரு வார்ட்ரூப்க்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பாத்ரூம்க்கு இடையில பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது. டேரெக்டாக ஓப்பன் டு ஸ்கைக்கான ஆப்ஷனான ஒரு டிசைனில் இருக்குது. ஸோ பேக் சைட்லேருந்து வந்தால் கூட ஒரு அழகான லான் ஸ்பேஸ் மாதிரி இந்த இடத்த வந்து நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு தேவைப்பட்ட இந்த பிளானை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.